ஹாய் எலே ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களோட எலே கப்பல்ஸ் Laksharul. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழையும் பார்த்ததுமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன ஆச்சு லட்சுக்கு அப்படின்னு நீங்கள் இப்போ யோசிப்பீங்க. என்ன ஏதுன்னு சொல்லி ஃபுல்லாக வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக சொல்கிறோம். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். லெச்சுக்கு காலில் அடிபட்டுருச்சு. லெச்சி ஒழுங்கா எஞ்சி உட்காரு. சரி வா, ஒழுங்கா வை. லெச்சுக்கு காலில் வந்து என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடிபட்டிருக்கு காலில். ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அவன் வந்து கீழே விழுந்துட்டான். லெச்சு கீழே விழுந்தது, அவனுக்கு ஜவ்வு வந்து வீங்கியிருக்கு. அது தெரியாமே காரு ஓட்டி விளையாட போய் இது பண்ணதுனால பெரிய வினையாக்கி விட்டுருச்சு நமக்கு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும் எவ்வளோ பெரிய கட்டு போட்டிருக்கோன்னு. ஸோ இது வந்து ஒரு 1.5 மாதம், சும்மா சொன்னேன், ஒரு 1 வீக் மட்டும் ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க. ஒரு 2 வீக்கில் சரியாயிடும்னு இருக்காங்க. ஸோ எல்லாரும் உங்கள் அண்ணனுக்கு விஷ் பண்ணுங்க.
விஷ் பண்ணவா?
நீ பண்ணுற கொழுப்புக்கு திமிரு பிடிச்சவங்க விளையாட போகாதன்னா கேட்கானா, கீழே விழுந்தும் விளையாடுறான். இன்னொன்று கார் அங்கேருந்து ஓட்டிட்டு வந்தது ரொம்ப இதாக போயிடுச்சுங்க.
ரொம்ப வீங்கிருச்சு கார்,
வீங்கிருச்சு, பயங்கரமாக வீங்கிருச்சு.
இப்போ பரவாயில்ல, ஆனால் வலிக்குது.
இந்த சைடு தான் வீக்கம், பயங்கர வீக்கம். இப்போ கொஞ்சம் சரியாயிடுச்சு அவங்களுக்கு.
3 கட்டு 4 கட்டு போடணும்.
இன்னும் ஒரு 3 கட்டு போட்டால் சரியாயிடும். ஏன்னா எனக்குமே அது மாதிரி தானே இருந்தது.
வெள்ளிக்கிழமை ஒரு கட்டு போடணுமா, அப்புறம் வந்து அதுக்கப்புறம் 3 நாள் கழிச்சு கட்டு. அது கூட அவ்வளோதான் நினைக்கிறேன். நான் கூட நிப்பாட்டி சரியாயிரும்.
சரியாயிடும்டா. என்ன சாப்பிட்லாம் இதுக்குன்னு சொல்லுங்கள். நாட்டுக்கோழி சாப்பிட்லாமா, எலும்பு சாப்பிட்லாமா? என் ஹஸ்பண்டுக்கு என்ன சாப்பிட்லான்னு சொல்லுங்கள். என் செல்லக்குட்டிக்கு சமைச்சு போடுறேன், என் தங்கக்குட்டிக்கு சமைச்சு போடுறேன்டி. தர்ஷன் ஸ்கூலுக்கு போயிட்டான். வலிக்காது, இது வந்து இருக்க இருக்க வலிக்கும்டா லட்சம், அப்படிதான் சரியாயிடும். Okay, be strong, be strong. என்ன மாதிரி ஸ்ட்ராங்கா இரு.
ஆமாம்.
நீ அழுகாத, நீ எல்லாம் பேசாத.
அழுதனாலும் பாரு, இதே உன்னால தாங்கிக்க முடியல. எனக்கு உள்ளங்காலு எப்படி இருந்திருக்கும்.
அது நேற்று அவர் காலை போட்டு ஆட்டாட்டுன்னு ஆடினாப்புல.
அப்படிதான் ஆட்டுவார். எனக்கே அப்படிதான் பண்ணாரு.
ஒரு ஆட்டு நல்லா அமுக்கி கிமிக்கி ஏதோ பண்ணாரு. பண்ணிட்டு கட்டை போட்டு ஏய்
இப்படி உருட்டுவாரு. சரி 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 சரிடி தங்கம்,
பைத்தியம் காலை போய் ஆட்டுற நடந்தாலே
இப்படி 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 ஆட்டுவாரு.
ஆட்டாதடி. காலை இது பண்ணிட்டு அப்புறம் ஒட்டின பிறகு ஒன்றும் தெரியல. அது வீட்டுக்கு வந்த பிறகு காஞ்சிச்சு பார்க்கணும்.
அது காஞ்சி இன்னும் நல்லா டைட் ஆகும்.
ஐயோ காஞ்ச பிறகு தானே வலிச்சு ஆரம்பிச்சிச்சு. இப்போ வரைக்கும் விண்ணு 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 விண்ணுன்னு வலிக்குது.
சரியாயிடும். அடுத்து வெள்ளிக்கிழமை கட்டுப்போட வர சொல்லியிருக்காங்க. பார்ப்போம். நிறைய பேருக்கு ஷாக்கிங்காக இருக்கும். வீட்டில் எல்லாத்துக்கும் தெரியும். அத்தைக்கு தெரியும், அக்கா மச்சானுக்கு எல்லாத்துக்கும் தெரியும்.
சொல்லிட்டு தான் வந்தேன்.
ஆமாம், போய் கட்டு போட போகிறோம்னு சொல்லிட்டு தான் போனோம். நிறைய பேர் கேட்டுறாதீங்க. ஏன்னா கட்டு போட்டிருக்கு பார்க்க போகலையா பார்க்க போகலையாலாம் கேட்டுறாதீங்க. அது தெரியும்.
அங்கே இருந்தா நான் வந்தேன். அங்கதான் பிளாஸ்டிக் ஒட்டியிருந்தேன், சரியாகலை.
தெரியும்.
அப்புறம் இங்கே வந்து கட்டு போடுறேன் நினைச்சேன். அதே மாதிரி கட்டு போடணும்.
அதனால எல்லாத்துக்குமே தெரியும். அதனால யாரும் அந்த ஒரு கேள்வியை மட்டும் தயவு செய்து எழுப்பிடாதீங்க. நீங்கள் பார்க்க போலையா, அவங்க வரலையா, இவங்க வரலையான்னு கேட்காதீங்க. எல்லாருக்குமே தெரியும்.
சரியாயிடுச்சு, சரியாயிடும்.
ஸோ அதனால தான் சொல்கிறோம், சரியாயிடும். கட்டி. ஸோ இப்போ வந்து மத்தியான சாப்பாடெலாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இந்தா உட்காந்துருக்காரு சும்மா, கால் வலிக்கு அப்படின்னு படுத்தே கிடக்கனால உட்காந்துருக்கான்.
உட்காந்துருக்கேன். கால்
ஸோ இப்போ தான் தர்ஷ்குட்டியுமே வந்தான். எங்கேருந்து? ஸ்கூல்ல இருந்து வந்தான். நான் பேசுறது கேட்குமா? ஃபேன் வேறு ஓடுது. ஸ்கூல்லேருந்து வந்தான். அப்பா தான் கூப்பிட்டு வந்தாங்க. ஓகேடா செல்லம், தேங்க்யூடா செல்லம். ம்
ஸ்கூல்ல இருந்து இப்பதான் தம்பி வந்தான். வரல மேல இன்னும்.
வரல. அவன் கீழே வந்து கிரேப் சாப்பிட்டுட்டு இருக்கான். இன்னைக்கு வந்து நமக்கு பத்திரிக்கை கொடுக்கறதுக்கு ஒருத்தங்க வந்தாங்க. எங்கே அவங்க ஆமாம், புளியங்குடியில் காது குத்து.
புளியாங்குடி தானே
அவங்க பையன் பேர் மகி வர்ஷன், அவங்க பொண்ணு பேர் பிரியதர்ஷினி. தெரியுமா லட்சு?
சொன்னாங்கல்ல.
சொன்னாங்களா? ஸோ அதனால ரெண்டு பேர் காது குத்து கண்டிப்பாக போகணும்.
அந்த அக்கா பேர் கேட்கவே இல்லை. அண்ணன் பேர் ஏதோ சேவ் பண்ணீங்க, மகேன்.
ஆமாம், மகேந்திரன். ஐயோ, சிஸ்டர் பேர் தான் கேட்கல, மறந்துட்டோம். ஸோ அப்போ தான் கரண்ட் வருது கரெக்டாக. ஓகே, இன்னைக்கு தர்ஷனுக்கு என்ன ஹோம்ஒர்க் கொடுத்துருக்குறாங்க? ஓ, இது அப்புறம் பின்னாடி சூப்பர். ஈஸியா ஹோம்ஒர்க் உனக்கு? இல்லையாம்மா? சோ தங்கத்தை என்ன பண்ணுறது? சரி, ஓகே, ஹோம்ஒர்க் பண்ணுவோமா? இந்த வெஜிடபிளோட ஷேடோ இதில் எங்கே இருக்கு? அது இல்லைம்மா, இங்கே இருக்கு பாரு வெஜிடபிள். இதே மாதிரி வெஜிடபிள் இதில் எங்கே இருக்கு? இதே மாதிரி வெஜிடபிள் இதில் எங்கே இருக்கு? இங்க ஏலே.
இதே மாதிரி வெஜிடபிள் இந்த ரோல எங்க இருக்கு? ஆ, கோடு போடு, மேட்ச் பண்ணி விடு. ம், உட்காந்துக்கோ. அங்க மேல இருந்து கீழே இருக்கு. கீழே இருந்து மேல இழுத்தா போடுவியா? போட முடியுமா? போடு போடு, கையெடு பார்ப்போம். Wow, super. இதே மாதிரி வெஜிடபிள் இதுல எங்க இருக்கு? ஆ, குட், போடு. ம் ம் குட். அப்புறம் அது ஒன்று தான் இருக்கு அந்த வெஜிடபிள். இது இது யோசிப்பா, நல்லா யோசி. ஆ, என்னது யோசி, போடு. சூப்பர். கீழே எழுது. ம் ம் ஆ, செம செம, சூப்பர் டி தங்கம். ஓகே.
இல்லையா?
ம், அப்படிதான்.
இது பயங்கர இருக்குது.
ஆ, எழுது எழுது.
எலி பயம், எனக்கு பயம்.
எலி பயமா? ஓகே. இந்த மாதிரி ஒட்டி மட்டும் போடுறா தங்கம். இந்த இருக்கு பாரு, ஒட்டி மட்டும் எழுது. கரெக்டாக தான் எழுதியிருக்க, எழுது. இந்த மாதிரியே போடு, என் மாதிரியே போடு. ம், ஆ, ஓகே, சூப்பர்.
இந்தா.
ஆ.
மாக்கி.
எப்படி எப்படி பண்ணு?
தர வேண்டாம்.
சரி சரி, ஓகே ஓகே. ம், பா, சூப்பர்டா செல்லம், சூப்பர்.
அம்மா கும்முனுசா.
அவ்வளோதான், ஹோம்ஒர்க்கே முடிஞ்சிருச்சு. உனக்கு நீயே கை தட்டிக்கங்க பாரு, ஹோம்ஒர்க் முடிஞ்சிருச்சாவன் ஓடியாச்சு.
தள்ளு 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 தள்ளு.
இந்த ஹோம்ஒர்க் சூப்பராக பண்ணியாச்சு. தேப்பாரு போ. நல்லா தூங்கிட்டு இருக்கான் லட்சு. லட்சுமா, லட்சு லட்சு, டீ. ஃபோன் மேலே படுத்திருக்க நல்லா. தா, வீடியோ எடுக்கண்டா லட்சுமா, வீடியோ எடுக்க.
ம்.
நல்ல தூக்கமா? பார்த்து காலு கால் பார்த்துடா.
ஆ.
வலிக்கா? மதியம் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ஃபோன் பார்த்துட்டு அப்படியே தூங்கிட்டான். ஸோ இப்போ தான் எந்திக்கிறான். லட்சு எப்படி இருக்கு? How do you feel? தூங்கி எழுந்தது கொஞ்சம் பரவாயில்லையா?
தூங்கி ரொம்ப டயர்ட் ஆகுது.
அப்படிதான் இருக்கும், டயர்டாக தான் இருக்கும். குளிக்க முடியாம மூஞ்சி மட்டும் கழுவி விடு, கழுவிக்க சரியாயிடும். ஒரு 2-3 கட்டு போட்டதுமே வலி கொஞ்சம் ஓரளவுக்கு சரியாயிடும். ரெகுலராக மாத்திரை சாப்பிட்ணும். ஸோ நான் எனக்கு எங்கே போட்டோமோ அதே இடத்துல தான் லெச்சுக்குமே கட்டு போட்டிருக்கோம். அப்போ ரொம்ப வருஷமாக இருக்குது ஐடி முக்கில், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், அங்கே தான் போட்டிருக்கோம்.
ஐடி
ஸோ அங்கே வந்து எனக்கு தெரிஞ்சு 2 கட்டுலேயே சரியாயிடுச்சு எனக்கெல்லாம், எனக்கு தெரிஞ்சு. அதே மாதிரி இவனுக்கு வந்து கொஞ்சம் ஒரு 3 கட்டாவது போடணும்னு வச்சுருக்கேன். பட் ஆனால்
பார்ப்போம் பார்ப்போம்.
ஒரு 3 இல்லாட்டி ஒரு 4-5 கட்டாவது போடுவோம். என்ன
ஓகே. 3 நாள் ஐயோ 2 கட்டு தான், அதுக்கு மேலே வேணாம். எங்க நகர முடியல
பார்த்தீங்களா, அவனுக்கு வந்து எங்கேயும் போகாமல் ஒரு இடத்துல இருக்கிறதே ஒரு மாதிரி இருக்கு. நடி
தம்பியை ஸ்கூல் கூட்டு போக முடியல, இறங்க முடியல, ஏற முடியல, எதுவும்
அது பிரச்சனை இல்லை, அப்பா இருக்கு, அப்பா விட்டுரும். அதெல்லாம் நீ ஒரி பண்ணிக்க வேண்டாம். தம்பியை பற்றி ஒரி பண்ணிக்கவே வேண்டாம் நீ. அப்பா வந்து விட்டுருவாரு கரெக்டாக.
எதுவுமே பண்ண முடியல, கால் மடக்க கூட முடியல.
நான் இருக்கேன்ல உன் கூட, உனக்கு என்ன பண்ணணும்னு சொல்ல, நான் உனக்கு பண்ணுறேன்.
ஒன்றும் நீ பண்ண வேணாம்.
இன்னைக்கு மதியம் நான் தாங்க தூங்க வச்சேன் இந்த லெச்ச தலையை தடவி தடவி. என்னம்மா நான் தான்
வினோத் சொல்லுவார்ல, எப்ப பாரு இவன் தலையை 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 நான் சொல்லுவேன்.
அந்த மாதிரி இவனுக்கு வந்து நான் தலையை தடவி விட்டு இந்த இப்படி இப்படி இந்த இப்படி தடவை. ஆனால் மஞ்சு சொன்னாங்க கல்யாணத்துக்கு முன்னாடியே, இவன் மேலே மட்டும் இப்படி தடவி கை வச்சிடக்கூடாது அண்ணி, வைகி தடவி விடு, தூக்கம் வருது தடவி விடுமாம்பாங்க. அதே மாதிரி தான் இவன் பண்ணுறான்.
நான் தூங்குறேன், ஏன் எழுப்பி விட்ட?
ஸோ அதை பண்ணனால தான் அப்படி தூக்கணும். கொஞ்சம் டீ குடிச்சிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு என் அழகு பிள்ளை,
நான் இப்போதான் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு தான் தூங்குனேன். இப்போ அப்படியே தூங்குறேன்.
என் செல்லம், இது வந்து என் செல்ல குட்டி.
மாத்திரை காலையில் போட்ட மாத்திரை நல்லா தூக்கம்.
நல்லா கொஞ்சம் இதாக இருக்கும் உனக்கு. அதனால தான் மதியம் மாத்திரை இல்லை போலன்னா. இந்த கலா அந்த கலா இங்கே பாருங்க,
எலும்பு கட்டு மாதிரி இருக்கு.
அது போக போக இன்னும் ரொம்ப டைட் ஆகும். அது
ஐயோ வலிக்குது.
முட்டை கட்டது செம்ம டைட் ஆகுங்க. அதுக்கப்புறம் இப்போ இன்னைக்கு ஒரு நாள் டைட் ஆகும், நல்லா டைட் ஆகிருக்கும்.
நாளைக்கு
நாளைக்கு கொஞ்சம் டைட் ஆகும், அதுக்கப்புறம் லூஸ் ஆகிடும். அதுவே ஆட்டோமேட்டிக்காக லூஸ் ஆகிடும் அந்த கட்டு.
சரியா படுக்க விடு.
சரி படு, ஓகேவா? தர்ஷக் ஹோம்ஒர்க் பண்ணதெல்லாம் பார்த்துருப்பீங்க. என்ன வீடியோ எடுக்குன்னு தெரியல நமக்கு, அதனால சும்மா ஏதோ ஏனோ தானோன்னு வீடியோ எடுத்தேன். பட் இந்த இன்ஃபர்மேஷன் வந்து நான் கொடுக்கணும்னு நினச்சேன். ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா, மினி விளாக்லேயே லெச்சு ஒரு மாதிரி நொண்டி நொண்டி நடந்துட்டு வந்ததை பார்த்துட்டு லெச்சண்ணாவோட காலுக்கு என்ன ஆச்சுக்கா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. லெச்சண்ணாவோட காலுக்கு வந்து ஜவ்வு வந்து ஜவ்வில் முட்டோட ஜவ்வில் வந்து அடிபட்டுருச்சு.
அதே
அடிபட்டுருச்சு. அந்த அடிபட்டதுமே இவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்து அப்பயே என்ன ஏதுன்னு பார்த்துருந்தாங்கன்னா இந்த அளவுக்கு கொண்டு வச்சிருக்காது. அவங்க பார்க்காம சாயங்காலம் 5 மணிக்கு ஏன் கூட வந்து ஷட்டில் விளையாடுவாங்க. அப்புறம் 6:30க்கு போயிட்டு 9 மணி வரைக்கும் ஷட்டில் விளையாடுவாங்க. இருந்தாலும் அங்கே ரெஸ்ட் எடுத்து எடுத்து தான் விளையாடுவாங்க. இருந்தாலும் மேட்ச் மாதிரி விளையாடுவோம், ரொம்ப இதாக விளையாடுவாங்க. 2 நாள் இந்த மாதிரி தொடர்ந்து விளையாண்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கார் டிரைவ் பண்ணிட்டு கீரமங்கலத்துக்கு போனோம். கீரமங்கலத்துலேருந்து திரும்பி வந்தோமா ரொம்ப பெயின் ஆயிடுச்சு அவங்களுக்கு. ஸோ அந்த ஒரு காரணம் தான் அவங்களுக்கு ரொம்ப பெயின் ஆயிடுச்சு. இப்போ ஓரளவுக்கு கட்டு போட்டிருக்காங்க. ரெஸ்ட் எடுப்போம், பார்ப்போம் அப்டேட் என்னன்னு சொல்லி சொல்லுவோம். அதே மாதிரி நாளைக்கு என்ன வீடியோ போடலாம்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். குட்டிமா பாய்.